ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி சாட்டர்டே, நிறைய பேருக்கு ஸ்கூல்லாம் லீவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செடியோட அப்டேட் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்க, விஷயம் தக்காளி நல்லா பழுத்துருச்சு. செடியிலே நல்லா பழுக்க விட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இது வந்து பெங்களூர் தக்காளி தான். பப்பாளி பழத்தை பாருங்க வியூவர்ஸ், எப்படி பெருசாகிக்கிட்டே வருதுன்னு பாருங்க. பார்க்கவே ஹாப்பியாக இருக்கலாம். நீளமாக பெரிய பப்பாளியாக வரும் உங்களுக்கு. அடுத்து மேலே மேலே பூ வருது. அடுத்தப்ப அதுவும் காயாகும். இந்த ஒரு பப்பாளி மரம் இருக்குதா, இந்த ஒன்று இருக்குது பாருங்க. அது மாதிரி அந்த பக்கம் இன்னொன்று இருக்குது. இந்த ஒன்று இருக்குது பாருங்க. எல்லாமே நம்ம சாப்பிட்டுட்டு போட்ட விதையிலேருந்து வந்தது தான் இந்த பப்பாளியெல்லாம். அதை சும்மா போட வேண்டாமேன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்து கொஞ்சம் மண் தரை இருக்கனால கீழே அங்கங்கே ஊனி விட்டேன். மூணு வந்து அது ஒன்று வந்து பையில் வச்சுருந்ததில் காய் வந்திருக்கு. இதெல்லாம் இனிமே தான் வருவாங்க. தரையில் வச்சோம்னா கொஞ்சம் நல்லா பெருசாகவே வராது. அடியிலவே நல்லா திண்ணமாக வந்து அப்படியே சூப்பராக வருது. நம்ம இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். செடியெல்லாம் நல்லா செழிப்பான வளர்ச்சியாக தான் இருக்காங்க. கொஞ்சம் மண்ணெல்லாம் ரெடி பண்ணியாச்சு பதினெட்டு க்ரோ பேக்கில். நான் அதுக்கு என்ன செய்யணும்னா விதையெல்லாம் எடுத்து என்ன செய்யணும், கோகோபீட்டை மட்டும் தனியாக வச்சு அதில் விதையை ஊனணும். நாளைக்கு தான் அந்த வேலையை பார்க்கணும். இன்றைக்கி எங்கள் ஊரில் க சடவுன் போட்டாங்க. அதனால் கொஞ்சம் வேலையே பார்க்கவே சோம்பேறியாக இருக்குது. கரண்ட் இல்லைனாலும் என்ன வேலை செய்ய முடியும்? அதனால் செடிக்கு இன்றைக்கி உரம் மட்டும் ஊற்றிட்டு நாளைக்கு தான் விதை நடவு செய்யணும். அது என்ன உரம்னு சொல்லி பார்ப்போம் விவர்ஸ் வாங்க. வேறு ஒன்றும் இல்லை விவர்ஸ், தேர்மோர் கரைசல் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் பாலும் தயிரையும் புளிக்க வச்சு வச்சுருந்தது அதை தான் எடுத்திருக்கேன். அதைத்தான் என்ன செய்ய போகிறோம், இந்த பூச்செடி இப்போ நிறைய மொட்டு விடுதுல, அதனால் அதுக்கு அடியில் இதை கொடுத்து விட்றேன். நித்தியமல்லி நிறைய மொட்டு வருதுல, இன்னும் ஏகப்பட்ட நிறைய தளிரில் அவ்வளோத்துல என்ன செய்யும், நிறைய மொட்டு வைக்கும். அதே மாதிரி எல்லா செடிக்குமே என்ன செய்ய விட போகிறேன், இதைத்தான் கொடுத்து விட போகிறேன். ஏன்னா பூ பூக்குற தருணங்க பாருங்கள், எவ்வளோ மொட்டு வச்சுருப்பாங்க நித்தியமல்லி. அப்படியே வரிசை எல்லா தளிர்லையுமே மொட்டு வர்றாங்க. இந்நேரம் இதை கொடுத்தோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாகவும் வரும். அப்படி இந்த செவந்தி கண்ணுக்கு, கீரைக்கு, இது பொன்னாங்கண்ணி கீரை இன்றைக்கி எடுப்போன்னு பார்த்தேன். நம்ம மண்டே தான் எடுக்கணும். எலுமிச்சங்கண்ணுக்கு இங்கேயும் ஒரு செவ்வந்தி இருக்குது. இதில் வந்து கருணக்கிழங்கு வச்சுருக்கேன் இந்த தொட்டியில். இதில் ஒரு செவ்வந்தி இருக்குது. இந்த பூவெல்லாம் உதிராமல் இருக்கிறதுக்கு இந்த கரைசல் ஊற்றினோம்னா சரி, அவ்வளோ பூவும் என்ன செய்யும், காயாக மாறும். அதுக்கு தான் இந்த கரைசல். நீங்கள் வந்து இது ஈஸியாகவே செய்யலாம். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க முன்னாடி இருக்கிறத போய் பாருங்கள். எப்படி செய்யணுங்கிறத வீடியோவே போட்டிருக்கேன். இது நம்ம வீட்டிலே இருக்கிற தேங்காய் பூ வேஸ்ட்டு, தேங்காய் பா ஒரு தேங்காய் சில்லுனா போதும். அந்த ஒரு தேங்காய் சில் கூட மோர், புளிச்ச மோர் இருந்துச்சுன்னா சரி, அதை ஊற்றி என்ன செய்யுங்க, ஒரு வாரத்துக்கு நல்லா புளிக்க விட்டுருங்க. புளிக்க விட்டுட்டு வச்சிங்கன்னா சரி, ஒரு வாரம் கழித்து நம்ம செடிக்கு தண்ணியில் கலந்து இதை கொடுத்து விட்டுடலாம். செடி நல்லா சிறப்பாக வரும். இன்றைக்கி மஞ்சக்கண்ணா மரத்தை காலையிலே பறித்து கட்டியாச்சு. கட்டி தலையிலே வச்சிட்டேன். இன்றைக்கி ரெண்டு நாள் பூ இருந்துச்சு, அது கூட சேர்த்து இதையும் கட்டி தலையில் வச்சாச்சு. எல்லா செடியுமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வெண்டைக்காயும் பாருங்கள், உங்களுக்கு நிறைய மொட்டு வச்சுருக்குது. எல்லாமே மாறி மாறி நம்ம என்ன செய்கிறோம், இயற்கை உரம் தான் கொடுக்குறோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நடத்து பாவக்காய் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் ஒரு மூச்சு எடுத்து நேற்று தான் பாவக்காய் பொரித்தோம். அடுத்தாப்புல குட்டி குட்டியாக பாவக்காய் வந்துருக்குது. ஆனால் என்ன, பாவக்காவை தேட தான் வேண்டியிருக்கு. பந்தலில் தேடி தேடி தான் பறிக்க வேண்டியிருக்கு. இங்கே பாருங்க, இந்த கூட ரெண்டு கிடக்கு பாருங்க, ரெண்டு பாவக்காய் கிடக்கு பாருங்க. எல்லாம் குட்டியாக இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பறுக்கணும். அப்படியே உள்ளே உள்ளே கிடக்கும், நம்ம தேடினோம்னா தெரியும். இந்த அங்கே ஒன்று கிடக்கு பாருங்க, இந்த இங்கிட்டு செடிக்குள்ளே கிடக்கு. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.